Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பிரதமர் நரேந்திர மோடி பெற்ற விருதுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அமெரிக்கா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை பதினேழு நாடுகளின் உயரிய விருதுகளை பெற்றுள்ளார். குடியரசுத் தலைவர் Draupadi Murmu அவர்கள் இதுவரை மூன்று நாடுகளின் உயரிய விருதுகளை பெற்றுள்ளார். அந்த விருதுகள் பட்டியலை பார்க்கலாம். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger விருது நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை நைஜீரியா. பிரதமர் நரேந்திர மோடிக்கு நைஜீரியா நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger விருதை அந்நாட்டின் அதிபர் போலோ அகமது தினுபு வழங்கினார். நைஜீரிய நாட்டின் இந்த விருதை வெளிநாட்டைச் சேர்ந்த பிரிட்டன் ராணி எலிசபெத் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பெற்றுள்ளார். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான டொமினியா மரியாதை விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை டொமினிகா. கரோனா பெருந்தொற்று காலத்தில் டொமினிகாவுக்கு எழுபதாயிரம் டோஸ் அஸ்ட்ராசெனகா தடுப்பூசியை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கி உதவினார். இந்தியா டொமினியா நல்லுறவை வலுப்படுத்த மோடி எடுத்து வரும் முயற்சியை அங்கீகரிக்கும் விதமாக டொமினியா நாட்டின் மிக உயரிய விருது வழங்கப்பட்டது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை ரஷ்யா. ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது என அழைக்கப்படும் Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இருதரப்பு நாடுகளின் உறவுகளில் பிரதமர் மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Order of the Druk Gyalpo விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பூடான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான the Grand Cross of the Order of Honour விருது நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை கிரீஸ்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Grand Cross of the Legion of Honour விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டின் மிக உயரிய கௌரவமாக கருதப்படும் இந்த விருதை பெறும் முதல் இந்திய தலைவர் என்ற பெருமையை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றுள்ளார். இதற்கு முன் இந்த விருதானது நெல்சன் மண்டேலா, பிரிட்டன் அரசர் சார்லஸ், ஜெர்மனியின் முன்னாள் பிரதமர் ஏஞ்சலா மெர்க்கல் உள்ளிட்ட தலைவர்கள் பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் the Nile விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை எகிப்து. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Companion of the Order of Logohu விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பப்புவா நியூ கினியா. பசிபிக் தீவு நாடுகளின் ஒற்றுமைக்கு பாடுபட்டதற்காக பப்புவா நியூ கினியாவின் உயரிய விருதான Companion of the Order of Logohu விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதை பெறுபவர்கள் சீஃப் என்று அழைக்கப்படுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Companion of the Order of Fiji விருது நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை ஃபிஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான எவகல் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பலாவ் குடியரசு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான தி லீஜியன் ஆஃப் மெரிட் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை அமெரிக்கா. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான அரசர் ஹமாத்தின் மறுமலர்ச்சிக்கான விருது நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பக்ரைன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Order of the Distinguished Rule of Nishan Izzuddin விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை மாலத்தீவு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் சயீது விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை ஐக்கிய அரபு அமீரகம்.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Grand Collar of the State of பாலஸ்தீனம் விருது நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை பாலஸ்தீனம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான ஆமீர் அமானுல்லா கான் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை ஆப்கானிஸ்தான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எந்த நாட்டின் உயரிய விருதான Order of Abdul Aziz Al Saud விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது? விடை சவுதி அரேபியா. இதுவரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பெற்ற விருதுகள் பட்டியலை பார்த்தோம். இனி இந்திய குடியரசுத் தலைவர் Draupadi Murmu பெற்ற சர்வதேச உயரிய விருதுகள் பற்றி பார்க்கலாம். Grand Collar of the Order விருது Timor Leste, Companion of the Order விருது Fiji, Grand Order of the Chain of the Yellow Star விருது சுரினாம். நண்பர்களுக்கான கேள்வி: பின் வருபவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமோர் லெஸ்டேவின் மிக உயரிய Grand Collar of the Order of Timor Leste விருதை பெற்றவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.